தெய்வங்கள் வந்து அந்த விஷயம் மட்டும்தான் தெரியும். ஆனால் எவ்வளவு புராணங்கள் இருக்குன்னு தெரியுமா? இந்துக்களை பத்தி நம்ம ஒரு விஷயங்களை வந்து அன்னைக்கெல்லாம் ஒரு திரைப்படம் மூலமாவோ நாடகம் மூலமாவோ பார்த்தீங்கன்னா அதுல எல்லாருமே சொல்லிக் கொடுப்பாங்க. உறவுகள் எப்படி இருக்கணும், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்றெல்லாம் அன்னைக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நல்ல காலையில எழுந்து குழந்தைகள் காலையில எழுந்து பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது குளிச்சுட்டு நல்லா கை நிறைய விபூதி நெற்றியில பூசி சந்தன குங்குமம் வச்சு போகணும். நல்லா பாருங்க, விபூதி பூசி குங்குமம் வச்சு சந்தனம் வச்சா அது ஒரு அழகே தெரியும். ஒரு தெய்வமா குழந்தை நம்மளை காட்சி அளிக்கும். அப்படி நம்ம குழந்தைகளை பள்ளிக்கு செல்லும் போது அவ்வாறு நம்ம அனுப்பி வைக்கணும். நம்மளுடைய தெய்வங்களை மீறி எந்த சக்தியும் கிடையாது. நம்ம என்ன செய்யறோம்? ஒரு குழந்தைக்கு ஒரு நோய் வாய்ப்பட்டுப்பட்டால் நம்ம குழந்தை தெய்வத்தை போய் நம்ம மீறி சக்தி இருக்கா? கருப்பனை மீறி சக்தி இருக்கா? பாண்டியை மீறி சக்தி இருக்கா? நம்ம போறோம், எங்க போறோம்? இஸ்லாமியருடைய தொழுகை இடத்துக்கு சென்று கயிறு கட்டிக்கிறோம். அவன் கயிறு கட்டுறானா பாருங்க, கட்ட மாட்டான். அவன் தாயத்து போடுறானா போட மாட்டான். அந்த நம்மளை அந்த கயிற்றை கட்டணும்னா சரியாயிடுச்சு அப்படின்னு வந்துடும். அப்ப நம்ம ஒரு இந்துக்களுடைய புனிதத்தை நம்மளே அழிக்கக்கூடாது. நமக்கு உண்மையிலே குழந்தைக்கு உள்ள ஒரு பயம் ஏற்பட்டு விட்டது. சரி, ஒரு நம்முடைய ஊர் பூசாரி பாருங்க, நம்மளுடைய குருமார்களை பாருங்க, நம்ம தெய்வத்துக்கு நேரடியாக கேட்கறாங்க. நம்முடைய மதத்துல தான் நேரடியாக தெய்வத்துக்கு பேசுற சக்தி நம்மளுக்கு தான் இருக்கு. நம்ம அதை பயன்படுத்துறோமா? அந்த காலத்துல எல்லாம் இந்துக்கள் வந்து ஒற்றுமையாக வழிபாட்டு எதுக்கு அன்னைக்கு வந்து வரத்துகளோட கும்பிடுறாங்க அப்படின்னா தைப்பொங்கல் எதுக்கு வைக்கிறாங்க? அருமையா விவசாயம் நல்லபடியா வந்துருச்சு, நல்லபடியா இந்த ஆண்டு சிறப்பா இருந்துச்சு அப்படின்றக்காண்டி தை திங்கள் அன்னைக்கு வீட்டுல பொங்க வச்சு நம்ம எல்லாரும் வழிபடுறோம். அந்த விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்த விலங்குகளை மதித்து உயிரினங்களை மதிக்கின்ற இந்து தர்மம் தான் நம்ம மட்டும் தான் செய்யறோம். அந்த மாடுகளுக்கும் அதாவது நமக்கு ஒத்துசையா இருக்கின்ற உயிரினங்களுக்கும் நம்ம என்ன செய்யறோம்? மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். இதே போன்று ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அந்த காலத்துல எதுக்கு பாரம்பரியம் வச்சிருக்காங்கன்னா, ஒற்றுமையாக வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், குழந்தைகளுக்கு தைரியத்தோடு வாழ வேண்டும். இந்து தர்மம் சனாதனம் என்ன சொல்லுது? ஒற்றுமையாக வாழ வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும், சகிப்புத்தன்மையோடு வாழ வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும், ஒருவர் மீது பொறாமைப்படக்கூடாது. இப்படின்ற ஒழுக்கம் தான் சனாதன தர்மம். இன்னைக்கு நம்ம அதை இருக்குமா?
ஒருத்தனை எதிர் வீட்டுக்காரன் நல்லா வளர்றான்னா இவன் கையில காசு இல்லாட்டி கூட ஒரு கடன் வாங்கி கூட கொண்டு போய் நேரா கேரளா போறேன் சூனியம் வைக்கிறான். அதெல்லாம் இருக்கக்கூடாது. நம் இந்துக்கள் புனிதமானவர்கள். நம்ம காட்டி அவன் நல்லா வரானா வாழ்த்தணும், அவனை நல்லா படிக்கிறான் அவனை வாழ்த்தணும். அப்ப நமக்குள்ளே நல்ல பண்புகள் நம்ம உள்ளார என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும். ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டான், அவனை கண்டு பொறாமப்படக்கூடாது. அவன் அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுக்கு என்ன அவனோட உழைப்பு இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல தான் இருக்கான், ஒரே ஆசிரியர் தான் பயிற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அவனும் ஒரு தாய் வயிற்றுல பெற்றெடுத்தவன் தான். ஆனால் அவனே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், இவன் ஏன் ஒரு 10 ரேங்க் எடுக்கிறான் அப்படின்னா, தெய்வம் படைச்சு இந்த உலகத்துல நம்மளை எல்லாம் தாயின் வயிற்றில் கொடுக்கும் போது ஒரே ஞானத்தோடு தான் கொடுத்திருக்காரு. இவன் என்ன அதிகமாக கும்பிட்டான், அதனால இவனுக்கு அதிக சக்தியோட கொண்டு கொடுக்குறேன். இவன் என்னை மதிக்கல, அதனால இவனுக்கு குழந்தைய வந்து படிப்பறிவு இல்லாமல் கொடுக்கணும்னா எந்த தெய்வமும் நினைக்காது. இந்து தெய்வங்களுக்கு மட்டும்தான் உயிர் உள்ளது. அதனால அது என்ன செய்யுமா, நம்மளுடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கிறதோ, நாம் இறை சக்தி எப்படி இருந்தாலும் எல்லாருமே சாமியை வந்து ஒரே கண்ணோட்டத்தில் தான் பார்ப்போம். அப்ப இந்த குழந்தை அவன் முதல் ரேங்க் எடுக்கிறான், அப்ப அவன் எப்படி படிக்கிறான், அவன் என்ன கவனம் கொடுக்குறான்றதை நம்ம பார்க்கணும். அவன் ஒழுக்கமானவனா இருப்பான். காலையில் எழுந்துப்பான், தாய் தந்தை போய் வணங்கணும். ஒரு இடத்துக்கு செல்ல போறோம், ஸ்கூல் போறோம், காலையில பெற்ற தாய் தந்தையும் வணங்கிட்டு காலில் விழுந்து.